ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய Vibin cars YouTube channel புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா tata tigorங்க, X Z top end variant. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே மெட்டாலிக்கு. இது ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிளுங்க, சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா diesel, மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீக்கு மேலே கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஸ்க்ராச்சஸ்க்கு மட்டும் சின்ன சின்ன டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க பாடியில். மற்றபடி வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்த சீட் கவர் அப்படியே இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, ஸ்டேரிங்கில் audio control, company infotainment system, automatic A C control எல்லாமே வந்துடும். இது வரைக்கும் வண்டி இப்போ ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸுங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அஞ்சு அஞ்சரை லட்சம் விற்றுட்ருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கோட் பண்ணுதுங்க. அதுலேயும் சின்ன ஒரு வித்தியாசத்தில் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, diesel வேரியண்ட்டு, நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க வண்டி நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை பேசி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா Maruti Eecoங்க. இது ஒரு செவன் சீட்டர் வண்டி. வண்டியோட பம்பரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கார்னரில் சின்ன ஒரு கிராக் இருக்குது. அதே சைடு குவார்ட்டர் பேனலில் பார்த்தீங்கன்னா டென்ட் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்க்கு ஒர்க் இருக்குது. டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் மட்டும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. மற்ற டயர் மூணு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பைசா கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டு டிரைவர் சைடு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துருவப்பை தான் உட்கார ஆரம்பிச்சிருக்கு. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். அதில் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கு. டிரைவர் சைடு மட்டும் அந்த ரஸ்ட் இப்போ தான் ஃபார்ம் ஆகுது. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனரு, எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான், கம்பெனியில் தான் இப்போதைக்கு இருக்குது சேலுக்கு.
இது வந்து திருவள்ளூர் ஆர்டிஓ நம்பருங்க. Maruti Eeco நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பியூர் பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அவுட்டோர் ஒர்க்கு ஒரு டென் தௌசண்ட் இருக்கும். டயர் மூணு டயர் போட்டாகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விலையை பேசி எடுத்துக்கங்க. இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துருவாங்க. வண்டியில் இருக்கக்கூடிய வேலைகளை சொல்லிட்டோம். வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஏசி வரக்கூடிய டைப்பு தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.